கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுவை மிகுந்த பேரிச்சை விளைச்சல் அமோகம், குறைந்த செலவில் அதிக லாபம் கிடைப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காய்கறிகள் சாகுபடிக்கு பேர் போன இம்மாவட்டத்தில் தற்போது அரபு நாடுகளில் விளைவிக்கப்படும் பேரிச்சை சாகுபடியிலும் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள தவளம் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி ஈஸ்வரன். இவர் தக்காளி, நெல், வாழை உள்ளிட்ட பல்வேறு வகையான பயிர்கள் சாகுபடி செய்து வந்துள்ளார். எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்காததால் மாற்று பயிர் ஏதாவது சாகுபடி செய்யலாம் என்ற யோசனையில் தான் அரபு நாட்டில் இருந்து பேரிச்சை செடிகளை வாங்கி வந்து 2 ஏக்கர் நிலத்தில் இயற்கை விவசாயம் மூலம் சாகுபடி செய்துள்ளார். ஆனால் எதிர்பார்த்தபடி நன்கு வளர்ந்து பேரிச்சை மரத்தில் கொத்து கொத்தாக பேரிச்சை விளைச்சலை கண்டு விவசாயி ஈஸ்வரன் மகிழ்ச்சி அடைந்தார். 1 கிலோ பேரிச்சை பழம் ரூபாய் 200க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்ய முன் வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் விவசாயத்தில் போதிய வருவாய் கிடைக்காததால் நண்பர் ஒருவரின் ஆலோசனைப்படி அரபு நாட்டில் இருந்து வரவழைக்கப்பட்டு 2 ஏக்கர் நிலத்தில் நடவு செய்து 3வது ஆண்டில் இருந்து பேரிச்சை பழம் அறுவடை செய்யப்படுகிறது. ஆனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பேரிச்சை கொத்து கொத்தாக அதிக விளைச்சல் கண்டு உள்ளது. ஒவ்வொரு குலைகளிலும் 10 கிலோ முதல் 20 கிலோ வரை உள்ளது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் அறுவடைக்கு தயாராகிவிடும் நிலையில் பல்வேறு இடங்களில் இருந்து வியாபாரிகள் ரூபாய் 200க்கு கொள்முதல் செய்ய தயாராக இருப்பதாகவும் இதனை வியாபாரிகள் நேரடியாக வந்து கொள்முதல் செய்வதால் நல்ல லாபம் கிடைப்பதாகவும் விவசாயி ஈஸ்வரன் மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டுள்ளார்.
வணக்கம் சார். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் தவளம். டேட்ஸ் வந்து இது 6வது வருஷம். போன வருஷம் எங்களுக்கு ஒரு 3 டன் வந்துச்சு. இந்த வருஷம் அதை விட அதிகமாக இருக்கும். ஒரு 4 டன் 5 டன் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பச்சையாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் ஆகும் இது கலர் மாறுறதுக்கு, மகசூலுக்கு. ஆகஸ்ட்டில் நம்மளுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தோன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் நம்மளுக்கு வருதுங்க. வெறும் பூ வருதுங்க. இப்போ வந்து பார்த்திங்களான்னா நம்மளுக்கு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டில் பழம் அறுவடை வந்துடுது. கிலோ வந்து இரநூறுபா போகுது. இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு இரநூறுபா போகுது. ஒரு ஏக்கரை வச்சுருக்குறோம். ஒரு ஏக்கருக்கு போன வருஷம் எங்களுக்கு ஒரு 3 லட்சம் கிடச்சிது. இந்த வருஷம் பார்த்தோன்னா ஒரு 4 டன் வரும். ஒரு 4 டன் வந்துச்சுன்னா கிலோ இரநூறுபான்னு ஒரு நம்மளுக்கு ஒரு 8 லட்சம் 7 லட்சம் கன்ஃபார்மாக கிடைக்குது.
என்ன மாதிரி இது விவசாயம் பண்ணுறது, இதுக்கு பராமரிப்பு பண்ணிக்கலாம்? சரி,
இதுக்கெல்லாம் பராமரிப்பு பூச்சிக்கொல்லியெல்லாம் எதுவும் இல்லை சார். அந்த மாதிரி தாக்குதல் இயற்கையாக தான் வருது. இந்த ஈச்ச மரத்துக்கு சம்மந்தப்பட்டது தான் இது. என்னன்னா நம்மளுக்கு அந்த பூச்சி மட்டும் அந்த கூன் வண்டு ஒன்று வருது, அதை பார்த்துக்கினா போதுங்க
இது மற்ற பேருக்கும் இந்த பேருக்கும் எப்படி என்ன மாதிரி விவசாயம் இது?
சார். மற்ற விவசாயத்தில் பார்த்தோன்னா நம்ம இப்போ நடுத்த இடைத்தரகர்கள் அது மாதிரிலாம் இருக்கிறாங்க. அவங்களால சமாளிக்கணும் கஷ்டம். இது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு டைரெக்டாக வந்து கொள்முதல் இங்கே பண்ணிட்டு போயிடுறாங்க. ஃப்ரூட்ஸ்காரங்களே வராங்க, வியாபாரிங்க வராங்க, டைரெக்டாக வந்து நம்ம இங்கேயே எடுத்துன்னு போயிடுறாங்க.
அதனால் உங்களுக்கு இந்த ரொம்ப சௌகரியமாக இருக்குது.
பரவாயில்ல சார், இந்த விவசாயம் நல்லா இருக்குது. மற்ற விவசாயிகளும் இங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு வச்சுருக்காங்க. ஒரு 6-7 பேர் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, லாபம் இருக்குது சார். இந்த இதில் வந்து லாபம் இருக்குது. எல்லா விவசாயம் சில மற்ற விவசாயம் பார்த்தீங்கன்னா தக்காளி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகிற சான்ஸ் இருக்குது, மார்க்கெட் இல்லை பண்ணால். இது வருஷத்துக்கு ஒரு ஈல்டு தாங்க, நல்ல ஒரு மகசூல் தருது.
இப்போ பேரிச்சம்பழம் லாபம் பணம் தரும்.
ஆமாம், பணப்பயிர் தான் சார் இது.
ம் ம்.
நல்ல பணம் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அதிக பணம் இதில் தான் இப்போ கிடைக்குது.
ம்.
மக்களுக்கு என்ன இது சரியாக விழிப்புணர்வு தெரியல, இந்த மாதிரி இருக்குது அப்படின்றது. வெளிநாட்டு செடி நம்ம ஏரியாவுக்கு வராது, நம்ம கிளைமேட்டுக்கு வராதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் வருது, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நல்லா வருதுங்க.
சரி.